யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிக்கும். மிகப்பெரிய தீ ஆசை. மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை. மிகப்பெரிய செல்வம் தர்மம். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவதில்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. விரோத மனப்பான்மை இல்லாமல் எதை செய்தாலும் அது தடையின்றி முழுமையாக நிறைவேறும். நீ தவறுகள் செய்ய பலரும் உனக்கு உதவுவார்கள். ஆனால் அதிலிருந்து மீண்டு வர உன் அறிவும் மனமும் மட்டுமே உதவி செய்ய முடியும். மனக்குழப்பத்திற்கு நல்ல தீர்வு தனிமை. மனக்காயங்களுக்கு நல்ல மருந்து மௌனம். சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் உயர்ந்திட நல்ல வழிவகுக்கும். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை. அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம். மரணம் வரை விடை கிடைக்காத ஒரே கேள்வி, யாரை நம்புவது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.